வைஷ்ணவின்னு ஒரு தவெக தொண்டர் என்ன சொல்லிட்டு வெளியே வந்திருக்காங்கன்னா, ஒரு பெண்ணா இருப்பதனால புறக்கணிக்கிறாங்க, பெரிய ஒரு ப்ரெஷரை கொடுக்குறாங்க. இது இது மாதிரி நிறைய கட்சி நிர்வாகிகள் குமரலை கேட்கும் போது வாங்க, இவங்க
ஒரு பத்தாயிரம் பேர் சொல்ல முடியுமா? பத்து பேர் சொல்ல முடியும் அதிகபட்சம். அது நிறைய இல்லைங்க. இளைஞர் ஒருத்தர் பாஜகல இருந்தாரு. பத்தாக்குறைக்கு ஐபிஎஸ் எல்லாம் படிச்சு ரிசைன் பண்ணிட்டு வந்து இருந்தாரு. இப்போ அவர் எங்க?
தமிழக பாஜக வளர்ந்ததுக்கு ஒரு நிதர்சனமான உண்மை.
கரெக்ட், முக்கியமான காரணம் இல்லைன்னு சொல்ல முடியாது இல்ல. இன்னைக்கு அவர் அங்க இல்ல, எங்கன்னு யாருக்குமே தெரியல. கவர்னர்ன்னாங்க, கேபினெட்டுன்னாங்க.
அவர் தேசிய பொறுப்புலாம் கொடுத்துருக்காங்க.
எங்கங்க அவர் டெஸ்லா பக்கத்துல போட்டோ போட்டுக்கிட்டு இருக்காரு. தேசிய பொறுப்பு United States of America. M G R ரசிகரா இருந்தவங்க அப்படியே விஜய் டீமா அந்த ஒர்க் மாடஸ் ஆபரண்டி. விஜய் ரசிகரா என்ன சொல்ல வரல.
மறுபடியும் அதிமுகவை திரைத்துறைக்கே கண்ட்ரோல் ஆகிற.
விஜய் வந்து எப்படி யோசிக்கிறார்னா, மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை எங்க இருந்தா செய்ய முடியும், அதுக்கு என்ன பண்ணா அந்த பொசிஷனுக்கு வர முடியும், என்ன பண்ணி ஜெயிச்சு இங்க மாற்றத்தை சொல்லிக்கிட்டே. சீமான் இவ்வளவு பேசியிருக்காரு, ரொம்ப அழகா பேசுவாரு. அவர் பார்க்காத பிரஸ் இல்ல, அவர் அட்ரஸ் பண்ணாத மைக் இல்ல. இப்போ இவ்வளவு வேலை பண்ணி இவ்வளவு பிரஸ்ஸை சந்திச்சு அவரால் என்ன, விஜய் சாரோட கேரக்டர் அவர் பர்ஃபார்ம் பண்றாரு, அதை வெளியில தம்பட்டம் அடிச்சுக்கல. ரெண்டாவது ஆட்சி அதிகாரத்துல இருக்கவங்களுடைய ஒரு ரோலுங்க இது. இந்த சட்ட போராட்டத்தை கரெக்டா கண்டு போய் அதை தீர்ப்பு வாங்கி கொடுக்க வேண்டியதும். அதை விட்டுட்டு இப்ப கட்சி ஆரம்பிச்ச விஜய் சார் வந்து உடனே துப்பாக்கி படத்துல வர மாதிரி துப்பாக்கி தூக்கிட்டு வந்துட்டு கா திமுக பண்ணணும் இல்ல பாஜக பண்ணணும். நீங்க தாவேக்காவை நோக்கி கேள்வி கேட்கணும் போதே உங்களுக்கு புரியுது இல்லைங்களா? நமக்கு எல்லாத்துக்கும் தவெக கேட்டுடணும், எல்லாத்துக்கும் விஜய் சார் என்ன பண்ணான்னு கேட்டுட்டோம்.
டேக் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் சமகால அரசியல் பேச இருப்பவர் பிரபல அரசியல் விமர்சகர் அனந்த்ஜித் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெக தலைவர் விஜய் வந்து பேசுனது வந்து ஒரு வைரல் ஆயிருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, மக்கள் பணிக்காக எந்த நிலைப்பாடையும் காம்ப்ரமைஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேர்டிங்கை போகிற போக்கில் சொல்லிட்டாரு. அது கூட்டணி தான், இந்த கட்சியோட போவாங்க அந்த கட்சியோட போவாங்க, ஃபைனல் ட்விஸ்ட் இருக்கு, என்னென்னமோ சொல்றாங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அதுதாங்க, அரண்டவங்க கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு சொல்ற மாதிரி அவர் என்ன சொல்லியிருக்கலாம், என்னுடைய கம்ஃபர்ட் ஜோன் விட்டு நான் வரமாட்டேன் அப்படிலாம் சொல்றாங்க, நான் வந்து படம் நடிக்கிறதுல தான் மும்முரமாக இருப்பேன்லாம் பல பேச்சு இருந்துச்சு. மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னா நான் வந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு கல அரசியல் கூட வர வாய்ப்பு இருக்கு அப்படின்ற அதை புரிஞ்சுக்கலாம். அந்த அதர் ஹேண்ட் நீங்க சொன்ன மாதிரியும் புரிஞ்சுக்கலாம். பூவை பூவுன்னு சொல்லலாம், புய் பூன்னு சொல்லலாம், நீங்க சொன்ன மாதிரியும் சொல்லலாம்.
இல்லை, இப்போதான் முழு நேர அரசியல்வாதி ஆயிருக்காரோ விஜய் அவர்கள்?
ஆ இல்லை இல்லைங்க, அதாவது அரசியல்வாதி வேற, தலைவர் வேற, பாஸ் வேற, லீடர் வேற. ரெண்டு பேருக்கும் சீட் ஒன்று தான். ஆனால் அவங்களுடைய மாடஸ் ஆப்ரண்டி எப்படி ஒர்க் பண்ணுறாங்கன்றது தான் வந்து அந்த டிஃப்ரென்ஸ். இப்போ மக்களுக்கு நல்லது நடக்கும்னா நான் என்னோட நிலைப்பாட்டிலேருந்து சில காம்ப்ரமைஸ் எடுத்து கூட தயார் அப்படின்னு சொன்னதை உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்குறேன். ஒருவேளை கூட்டணி வந்து அஇஅதிமுக கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்றதான் இருக்க முடியும். ஏன்னா பாஜக கூடயோ திமுக கூடயோ போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்கள தான் இவர் கொள்கை எதிரியாகவும் அரசியல் எதிரியாகவும் சொல்லிட்டாரு.
ஏன் நாம் தமிழர் இருக்கு சார், பாமக நிலைப்பாட்டுன்னு சரியா அறிவிக்கல, தேமுதிக லைம்லைட்ல இருக்காங்க.
ம் அதுதான் கரெக்ட். அதுதான் அங்கதான் நீங்க திரும்ப வந்து நிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு கூட்டணி வருதுன்னா நீங்க ஜென்ரலாவே யோசிச்சீங்கன்னா திமுக கூட்டணி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணியா இருக்குன்னா அதுக்கு கவுண்டர் எப்படி செட் பண்ணுவாங்கன்னா, திமுகக்கு கவுண்டர் தமிழ்நாட்டில் அஇஅதிமுக, அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ்க்கு பாஜக தேசிய கட்சிகள், அங்க இருக்கக்கூடிய விசிகாக்கு இங்க பாமக வந்தால், அங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளோட ஓட்டை சரி கட்டுறதுக்கு இங்க வந்து தேமுதிக வந்தா இது ஒரு ஈக்குவலான ஒரு வெயிட்டேஜ் ஆயிடும். அப்போ அந்த எட்ஜ் யாரு கொடுப்பா? அந்த மாதிரி ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் ஆகிற பட்சத்தில் அந்த எட்ஜ் கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லைங்களா? அது நாம் தமிழர் சீமானாகவோ தவெக தலைவர் விஜயாகவோ இருக்கும் பட்சத்துல அந்த எலெக்ஷன் ஒன் சைடா போக வாய்ப்பு இருக்கு அப்படின்றது on paper two plus two four அப்படின்ற மாதிரி. ஆனால் அரசியலை பொறுத்த வரைக்கும் டூ பிளஸ் டூ ஜீரோவாகவும் மாறும், டூ பிளஸ் டூ எயிட்டாகவும் மாறும். அது அந்த கணக்கை வந்து நம்ம அரசியலை மக்கள் கிட்ட விட்டுறோம், அந்த தேர்தல் அரசியலை. இந்த மாதிரி நீங்க பல கணக்குகளை போட்டு வச்சுட்டு இருக்கீங்கல்ல, இதுல என்னுடைய பர்சனல் ஈகோ தாண்டி என் தலைமையில அரசியல் வந்திருக்கோம், ஆட்சி அமைக்கிறோம், கூட இருக்க கூட்டணிகளை அரவணைச்சிக்கிறோம்னு நான் சொல்லியிருக்கேன்ல, இதை எல்லாத்தையும் தாண்டி ஒரு நிலைப்பாடு ஒரு நேரத்துல மக்களுக்கு இதை பண்ணாதான் இந்த திமுக ஆட்சி அகற்ற முடியும்னு ஒரு தேவை ஏற்பட்டா அந்த மாதிரியான ஒரு விஷயத்த கூட நான் ஈகோ இல்லாம செய்வேன் அப்படின்றது தான் அந்த ஸ்டேட்மெண்ட். நான் ஒரு தலைவர், நான் ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டேன், கூட்டணி போக மாட்டேன், நான் தான் முதல்வர், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிற்பேன் அப்படின்றது ஒரு ஸ்டாண்டு. மக்களுக்கு நல்லது நடக்கும், இது மாதிரி ஒரு தேவை ஏற்படும் அப்படின்னா எனக்கு ஈகோ இல்லை அப்படின்றதான் நான் அதுல இருந்து புரிஞ்சுக்க விஷயம். ஈகோவை பார்த்துக்கிட்டு என்னுடைய ஸ்டாண்டு, என்னுடைய நிலைப்பாடு, எனக்கு கிரிட்டிசிசம் வரும்னு நான் நிற்க மாட்டேன். மக்களுக்கு நல்லதுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா அதுக்காக நான் எதையும் செய்வேன் அப்படின்றதான் அந்த ஸ்டேட்மெண்ட்டாக பார்க்குறேன்.
இல்லை, இதே ஸ்டாண்ட் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் எடுத்தாரு.
ம் ம்
எதிர்க்கட்சி தலைவர் பதவிக்கும் வந்தார். ஆனால் அந்த கட்சி வந்து பலத்தை இழந்துருச்சுல.
கரெக்டு.
அந்த நிலைமைக்கு தவெக வந்துடக்கூடாதுல்ல.
சரி, நான் சொல்றேன், இந்த சுச்சுவேஷன் இப்படியே போட்டு பாருங்க. ஒரு கற்பனையான சுச்சுவேஷன். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கேப்டன் வந்து அஇஅதிமுக கூட்டணி போய் எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டாரு. ஒருவேளை அதுக்கப்புறம் வந்து அஇஅதிமுகவுக்கும் தேமுதிகவுக்கும் நடுவில் ஒரு ரிஃப்ட் வந்தது, பெரிய பிரச்சனை பார்த்தாரு. அதுக்கப்புறம் கேப்டனோட உடல்நிலை நலிவுற்றது. இந்த சுச்சுவேஷன் மட்டும் எடுத்துருங்க. தேமுதிகவும் அஇஅதிமுகவும் நல்ல ஒரு இணக்கமான கூட்டணியாகவே பயணிச்சிருப்பாங்க. இணக்கமான கூட்டணியாக பயணிச்சு திரும்ப ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே ஒன்னாந்து நிற்கிறாங்க. திரும்ப ரெண்டாயிரத்தி இரநூறு பிளஸ் வந்து ஸ்வீப் அடிக்கிறாங்க. அப்பவும் அதிமுக வந்து இதே மாதிரி ரெண்டாம் கட்ட ஓட்டு வாங்கினாலும் பவருக்கு வர முடியல. ஒரு இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு சீட்டு தான் ஜெயிச்சிருக்கிறாங்கன்னு வச்சுப்போம். ரெண்டாயிரத்தி பதினாறுல கேப்டனோட உடல்நிலை நல்லாவே இருந்தது. அப்போ அம்மையார் ஜெயலலிதா தவறிட்டாங்க. இன்னைக்கு அன்னைக்கு அஇஅதிமுக என்ன இருக்கும்? கேப்டன் கைக்கு போயிருக்குமா? கேப்டன் அஇஅதிமுக வழி நடத்துறதுக்கோ இல்ல ஒருங்கிணைக்கிறதுக்கோ வாய்ப்பு இருந்திருக்குமா?
அவர் கூட்டணி தான் சார் இருந்தார். எப்படி கட்சி
சார், தமிழ்நாடு வந்து தலைவர் இல்லாமல் தேடிட்டு இருந்தது சார் ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்தில்.
ஆமாம், அவர் உடல்நிலை இல்லாமல் போனதுதான் பெரிய
அப் கேப்டன் உடல்நிலை சரியில்லை, நான் சொல்றது நல்லா இருந்தாருன்ற ஒரு சுச்சுவேஷன் வச்சுக்கோங்க. தமிழ்நாடு தலைவரை தேடிட்டு இருந்துச்சு அந்த கேப்ல தான். ஏன்னா கலைஞர் உடல்நிலை குறைப்பட்டது, முதல்வர் ஜெயலலிதா இறந்துட்டாங்க, கேப்டன் நல்லா ஹெல்த்தியா இல்லை, அவர் வந்து ரொம்ப அவரும் சோர்ந்துட்டாரு. இந்த கேப்ல யார் தலைவர் நம்ம தேடிட்டு இருக்கும் போது தான் கமலஹாசன் அரசியலுக்குள்ள வராரு, திமுக செயல் தலைவராக இருந்து மேலே ஏறி வந்து முதல்வர் வேட்பாளராக மாறுறாரு, அவங்க குடும்ப பிரச்சனைலாம் தீர்த்துட்டு. ஸோ ஒரு கேப், ஒரு வேக்கும் இருந்துச்சு இல்ல. ஒருவேளை கேப்டன் நல்ல உடல் நலத்தோடு இருந்திருந்தா அந்த வேக்யூமை இவங்க எல்லாருக்கும் முன்னாடி அவர் கேபிட்டலைஸ் பண்ணியிருக்க ஒரு வாய்ப்பு உண்டு இல்லையா? இப்போ அஇஅதிமுக இந்த மாதிரி டிசெண்டா இருக்கிறாங்க, வீக்கா இருக்காங்கன்னு வச்சுப்போம். இந்த நிலைமையில தவெக அஇஅதிமுக கூட்டணி போய் ஒரு பெரிய ஸ்வீப் அடிக்கிறாங்கன்னா அஇஅதிமுக தொண்டர்கள் தவெக பக்கம் திரும்ப மாட்டாங்கன்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா அஇஅதிமுக எப்படி கட்டமைக்கப்பட்ட கட்சினா அது ஒரு leader based charismatic party. M G R Jayalalithaa பின்தொடர்ந்து அந்த பார்ட்டி இன்னைக்கு அது கேடர் பேஸ்டு பார்ட்டியா மாற ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனா அந்த டிரான்சிஷன் அதெல்லாம் பண்ண முடியல. தவெக இன்னொரு leader based charismatic party. M G R ரசிகரா இருந்தவங்க அப்படியே விஜய் டீமா அந்த ஒர்க் மாடஸ் ஆப்பரண்டி விஜய் ரசிகரா என்ன சொல்ல வரல,
இல்லை மறுபடியும் அதிமுகவை திரைத்துறைக்கே கண்ட்ரோல் ஆகிற மாதிரி பார்க்க மாத்துறீங்க.
அப்படிதானே இருக்கு. அந்த அஇஅதிமுக அந்த திரை பிரபலம் போனதுக்கு அப்புறம் அந்த கட்சி வந்து சரிஞ்சிருக்கு இல்லையா? இருபத்தொன்னுல தோத்துருச்சு, இருபத்தி நாலுல தோத்துருச்சு, இருபத்தொன்னு தோத்தும் பாஜக ஒரு குற்றம் சொன்னாங்க, இருபத்தி நாலுல ஏன் தோத்துச்சு? பல இடத்துல மூணாம் இடத்துக்கு போச்சு. ஒரு சரிவு இருக்குன்றதை நம்ம என்டாஸ் பண்ணி தான் ஆகணும். நம்ம கண்ணை மூடிட்டு ஐயோ இல்லைன்னு சொல்ல முடியாது, உழுந்திருக்கு. இந்த மாதிரி ஒன்று நடக்க வாய்ப்பு இருக்கு. கேப்டன் அந்த வாய்ப்பை இழந்துட்டாரு, தப்ப விட்டுட்டாரு. ஒருவேளை விஜய் விஜய் வந்து அதை என்டாஸ் பண்ணி கேபிட்டலைஸ் பண்ணிட்டாருன்னா மேபி எனி திங் can happen. இது ஒரு அனுமானம். பல பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதுல இது ஒரு பாசிபிலிட்டி. புத்திசாலி வந்து அடிபட்டு கத்துக்குவான், புத்திசாலி மத்தவன் அடிபட்டதுல இருந்து கத்துக்குவான். ஸோ அந்த மாதிரி விஜய் புத்திசாலியா இருந்தாருன்னா, இந்த மாதிரி கேபிட்டலைஸ் பண்ணாருன்னா தமிழகத்தோட பிரைமரி ஃபோர்ஸா அவர் மாறிட போறாரு. அதைத்தான் அவர் சொல்றாரோ என்னமோ.
தாடி பாலாஜி அவர்களும் சில யூடியூப் சேனலில் பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் கிட்டத்தட்ட திரைத்துறையில் பயணித்தவர், விஜய்க்கு கட்சி தொண்டர்களோட ரொம்ப க்ளோஸானவர். அவராலே சம்டைம்ஸ் பார்க்க முடியலங்கிறார்.
ம் கரெக்டு.
ஏன்னா அவரும் அவர் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. பொதுச்செயலர் புஸ்ஸி ஆனந்தை தாண்டி கட்சியில் விஜய் அவர்களை பார்க்க முடியலன்னு சொல்லியிருக்காரு. இது மாதிரி சத்யாங்கிற ஒரு பெண்மணி சொல்லியிருக்காங்க. சில நிர்வாகிகள் அப்போ பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து கட்சிக்குள்ள உள்ள பிரச்சனை தானே இது. நீங்க வந்து உடனே வந்து கட்சி விட்டு வெளியே போறவங்க எல்லாம் ஒரு தேவைக்காக தான் வராங்க, தேவை முடிஞ்சதுக்கு அப்புறம் போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடாதுல்ல சார் இது.
ஆமா இது ஆஹா நான் என்ன சொல்றேன்னா, கட்சிக்குள்ள வந்ததோட வேலை என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல். அது வந்து நீங்க வந்து பொதுச் செயலாளராக இருக்கட்டும், இல்லை கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு தொண்டனா இருக்கட்டும், இவங்களுடைய வேலை என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு உண்டான வேலைகளை பார்க்கறது. டெய்லி தலைவரை பார்க்கறதோ தலைவருக்கு ரீச் இருக்கிறது மட்டும்தான் எதிர்பார்ப்பு. இப்போ விஜய் வந்து ஒரு நடிகராக இருக்கும்போது பார்த்துருக்க முடியும் தாடி பாலாஜி போன்றவர்களால, சில பேரால பார்த்துருக்க முடியாது வைஷ்ணவி போன்றவர்களால. இன்னைக்கு அவர் அரசியல் களத்துக்கு வந்துட்டாருன்றதுனால இவங்க எல்லாரையும் பர்டிகுலர்லி இந்த மாதிரி கிரீமா இருக்கக்கூடிய சில பேரை மட்டும் அவர் பார்க்கணும்னு எதிர்பார்க்கறதோ பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு எதிர்பார்க்கறதோ நியாயமா இருக்க முடியாது. அந்த கட்சிக்கு ஒரு தொண்ணூறு லட்சம் பேர் தொண்டர்களாக வந்திருக்கிறாங்க, ரெண்டு கோடி பேர் வரைக்கும் பதிஞ்சிருக்காங்கலாம் சொல்றாங்க. இவ்வளவு பெரிய அவர் ரெகுலர் பேசிஸ்ல பார்க்கறது வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? Practically not possible. ரெண்டாவது, வந்த வேலை என்னன்றது தான் முக்கியம். ஒரு குற்றம் சாட்ட முடியும், இந்த மாதிரி ஒரு விஷயத்தை இவங்க எடுத்துட்டு போய் மீடியால சொல்ல முடியும், அதுக்கு ரீச் கிடைக்கும்னா அதை பண்றது எவ்வளோ சேஃபான விஷயம் அந்த கட்சிக்காக. நான் இவங்க எல்லாரையும் குற்றம் சொல்லல, திரும்பவும் சொல்றேன். அவங்களுடைய எதிர்பார்ப்பு அதீதமா இருக்கும் பொழுது, ரொம்ப விரைவான ஒரு குறுகிய காலகட்டத்தில் எதிர்பார்ப்புகள் இது மாதிரி இருக்கும் பொழுது அந்த ஏமாற்றங்கள் இதுக்கு ஒரு காரணமா இருக்கலாம். ஆன் the other hand, இது மற்ற கட்சிகள்ல இருந்து வரக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனாகவும் இருக்கலாம், அதையும் புறம் தள்ளிடக்கூடாதுன்னு நான் சொல்றேன்.
இல்லை, அவங்க வந்து வெளிப்படையாக தன்னை கருத்து வலியுறுத்துனாங்க. அதாவது எப்படின்னா, மக்கள் பணி செய்யறப்ப ஒரு பதவியும் இருந்தா எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும் மக்கள்கிட்ட அணுகங்கிறத தன்னோட குமுறலை வெளிப்படுத்துறாங்களே.
ம். கரெக்டு.
ஒரு பெண்ணியம் பேசுற ஒரு கட்சியில, ஒரு பகுத்தறிவு பேசுற கட்சியில ஒரு பெண்ணுக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்தா என்ன தப்பு?
என்ன கொடுக்கலாம்? மாநில பொதுச் செயலாளர் கொடுக்கலாமா?
இல்லை சார், அவங்கவுங்க தக தகுதிக்கு ஏற்ப.
அதுதாங்க. இப்போ பதவி கொடுத்தா, பதவின்றது வந்து பொறுப்புங்க, அது வந்து ஒரு அலங்காரம் கிடையாது. ஒரு மூணு மாசம் பயணிச்ச ஒருத்தருக்கு வந்து ஒரு பதவி கேட்குறாங்க. அவங்களுக்கு அந்த பதவிக்கு அவங்க தகுதி இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனா அந்த பதவின்றது அது வந்து சேரும். ஒரு தேவை காலம் கருதி எல்லாமே வந்து சேரும். இன்னைக்கு நம்மளோட ரோல் வந்து ஒருத்தர் ஒருத்தருக்கும் பதவி தேடுறதா? இது ஒரு பேட் எக்ஸாம்பிளா இல்லைங்களா? ஒரு பதவி எனக்கு கொடுத்தா நான் இருப்பேன், எனக்கு மேடையில கொடுத்தா நான் பேசுவேன், அது இல்லைன்னாலும் அதை ஏத்துக்க தெரியணும். இதுதான் நான் சொன்ன ஃபர்ஸ்ட் வார்த்தை, செல்ஃப்லெஸ்னஸ் அப்படின்ற ஒரு தியாக மனப்பான்மை மக்கள் சேவைன்றதை தாண்டி இங்க என்ன ஆகி போச்சுன்னா, எனக்கு என்ன எனக்கு என்ன கொடுத்தா நான் வேலை செய்வேன் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அப்படியே கேள்வி இருக்கலாம். நான் வந்து கடமையை செய் பலனை எதிர்பாராதேன்னு சொல்ற ஆள் கிடையாது. ஆனா அதுக்கு பொறுமை இருக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய பிக்கஸ்ட் டாஸ்க் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு காட்பு, அதை தாண்டி அது எங்க அட்ரஸ் பண்ணிருக்கலாம், ஏகப்பட்ட இடம் இருக்கு அட்ரஸ் பண்றதுக்கு. அதை தாண்டி கட்சியை விட்டு அவசர கதியில போறது, கட்சிக்குள்ள வர்றது, அதுக்கு ஒரு ப்ரெஸ் மீட், இதெல்லாம் பண்ணும்போது இதை இப்படிதான் புரிஞ்சுக்கணுமா அப்படின்னு எனக்கு தெரியல. அவசர கதியில யாரும் முடிவெடுக்கக்கூடாது அப்படின்றது. ரெண்டாவது, ஒரு பெரிய கூட்டம், ஒரு தொண்ணூறு லட்சத்துலேருந்து ரெண்டு கோடி பேர் இருக்கிறாங்கன்னு அவங்க வேற வேற நம்பர் சொல்றாங்கன்னும் போது அதுல ஒவ்வொரு டிசெண்டன்ட்டையும் நம்ம வந்து திருப்திப்படுத்த முடியாது. எல்லாருக்கும் திருப்திப்படுத்துறதுக்கு கடவுளால கூட முடியாது. நாலு பேர் கடவுள் இல்லைன்னுவான், நாலு பேர் இவர் கடவுள்னுவான், நாலு பேர் அவர் கடவுள்னுவான். கடவுளுக்கே அந்த நிலைமைனா ஒரு கட்சி தலைவருக்கு நிலைமை இப்படிதான். அதனால இந்த மாதிரியான மைக்ரோ இஷ்யூஸ் வந்து பெருசு பண்ணிக்காம பூத கண்ணாடி வச்சு பார்க்காம இருந்தாலே மீடியாஸ் வந்து பரவாயில்லாம இருக்கும். வேற ஏதாவது பாலிசி பேசுவோம், மேனிஃபெஸ்டோ பேசுவோம், எவ்வளவோ இருக்கு அரசியல்ல பேசுறதுக்கு. வைஷ்ணவி மட்டும்தான் டாபிக்கா?
இல்லை, நேற்று அந்த வைரல் ஆச்சுன்னா அந்த கொஸ்டின் கேட்கறது
அதுதான் வைரல் ஆக்கி இருக்கோம். இப்ப நேத்து எல்லாரும் பேசுனாங்க, நேத்து முடிஞ்சு பார்த்தா இப்ப நம்ம பேசுறோம், இன்னைக்கு சாயந்தரம் இன்னொருத்தர் பேசுவாங்க. நிறைய விஷயம் இருக்கு பிரச்சனை வைஷ்ணவி தாண்டி, அதையும் பேசுவோம்.
இல்லை, நான் வைஷ்ணவிக்காக மட்டும் பேசுகிறேன் சார். இது இது மாதிரி நிறைய கட்சி நிர்வாகிகள் குமுறலை கேட்கும்போது
ஒரு பத்தாயிரம் பேர் சொல்ல முடியுமா?
அது அதுக்கப்புறம் வந்த இவங்க
பத்து பேர் சொல்ல முடியும் அதிகபட்சம். அது நிறைய இல்லைங்க, ஃபியூ. ஸோ புறந்தள்ளலாம்.
இல்லை, அவங்க என்ன பர்டிகுலர் என்ன சொல்ல வராங்கன்னா சார், அரசியலில் உனக்கு என்ன வேலை, பெண்களுக்கு என்ன வேலை, அது மாதிரி மக்கள் பணி செய்ய விடாமல் சில பேர் தடுக்கிறாங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதை பற்றி நீங்கள் பேசாமல் இப்போ தமிழக வெற்றி கழகத்தால் அடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியாதுல்ல.
அதாவதுங்க, அவங்க வெளியில போறாங்க, அவங்களுக்கு அது வெளியில போறதுன்ற ஒரு முடிவு எடுத்தாச்சு. எடுக்கும் பொழுது குற்றச்சாட்டுகள் ஆயிரம் வைப்பாங்க. அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் நம்ம வந்து அட்ரஸ் பண்ணணும். நான் வந்து அதே அதெல்லாம் இல்லைங்க புறந்தல்லுங்க நான் சொல்லலை, அந்த குற்றச்சாட்டுகளை அட்ரஸ் பண்ணணும். பட் எல்லாமே அதுதான். அந்த குற்றச்சாட்டுகளை வந்து ஒரு பெண்மணி முன்வைக்கும் போது இதுதான் உண்மை, அவங்க சொன்னது மட்டும்தான் உண்மை, அப்படியே ஏற்றுக்கணும் அப்படின்னு இருக்க முடியாது இல்லைங்களா? நம்ம என்னன்னு விசாரிக்கணும். ரெண்டாவது, அது ஒரு உட்கட்சி பிரச்சனை. அந்த கட்சியில நீங்களும் இல்லை நானும் இல்லை. அதனால அது அந்த கட்சியோட உட்கட்சி பிரச்சனை. அதை அந்த பொதுச் செயலாளரோ இல்லை மாவட்ட தலைவரோ அசஸ் பண்ணுவாங்க. எப்படியும் மேல இருந்து கேட்டிருப்பாங்க, என்னப்பா அந்த புள்ள நல்லா பேச்சு சே மேடையில், அதை ஏன்பா நீங்க வந்து ஓரம் கட்டினீங்களான்னு கேட்கும்போது அவங்க ஒரு விளக்கம் கொடுப்பாங்க. இது அவங்க கட்சி பிரச்சனை. நான் பொதுவாக சொல்றது என்ன, அரசியலில் வருவோருக்கு என்ன, அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அரசியலை பிழைப்பா நினைச்சு வர்றவங்களுக்கு இது இடம் கிடையாது.
அப்படி ஒரு குற்றம் சாட்டிட்டு போறாங்கன்னா ஓகே, அதுல இருக்க உண்மைத்தன்மை அந்த கட்சி பார்த்துக்கிட்டோம், நமக்கு அதுல பெரிய விஷயம் இல்லை, நமக்கு பாலிசிஸ் பார்ப்போம்னு சொல்றோம்.
சரி, பிஜேபி சேர்ந்த வானதி சீனிவாசன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்படி மக்கள் பணியாற்றணும் எங்க கட்சிக்கு வாங்கன்னு பிஜேபிக்கே ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்காங்க.
ம். ஆ கரெக்ட்.
அவர் கட்சிக்கு தான் கட்சிக்கு வரணும்னு.
ஆ அங்க வாங்க.
இதில் நீங்க நீங்க அரசியல் பின்புலம் இதில் இருக்குமா என்னன்னு தெரியல.
ம்
பட் இருந்தாலும் நீங்க உங்க போட்டி வந்து டிஎம்கே டிவிகே அப்படிதானே சொல்றீங்க.
ம் ம்
இல்ல வேற கட்சி ஏதாச்சும் பின்புலம் இருக்குமா ஒவ்வொரு கட்சி நிர்வாகிகளா வெளியே இருக்கிறதுக்கு?
நான் ரொம்ப சிம்பிளாக ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
ஆ
இன்னொரு இளைஞர் ஒருத்தர் பாஜகவில் இருந்தார், பத்தாக்குறைக்கு ஐபிஎஸ் எல்லாம் படித்து ரிசைன் பண்ணிட்டு வந்து இருந்தார்.
ம்
இப்போ அவர் எங்க?
அவர் கட்சி மேலிடம் வேற
கூட இருந்த அதே கொங்கு மாநாட்டு மண்டலத்தில் இருந்த ஒரு இளைஞர், மாநில தலைவராக இருந்தவரையே எதுக்காகவோ வந்து திடீர்னு வந்து மாத்திட்டாங்க. அவர் எக்ஸ்டெண்ட் பண்ண போறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் பல வேலைகள் பார்த்திருந்தார். அது எண்மண் எண் மக்களா இருக்கலாம், கட்சியை பரபரப்பா வளர்த்தாரு, எவ்வளவோ குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் அவர் வளர்த்தாரு.
இல்லை, அவர் வந்ததுக்கப்புறம் தமிழக பா தமிழக பாஜக வளர்ந்ததுக்கு ஒரு நிதர்சனமான உண்மை
கரெக்ட், முக்கியமான காரணம் இல்லைன்னு சொல்ல முடியாது இல்ல. இன்னைக்கு அவர் அங்க இல்லை, எங்கன்னு யாருக்குமே தெரியல. கவர்னர்னாங்க, கேபினெட்டுன்னாங்க, டெல்லின்னாங்க, கரெக்டா?
சார். அவர் தேசிய பொறுப்புலாம் கொடுத்துருக்காங்க,
எங்கங்க அவர் டெஸ்லா பக்கத்துல போட்டோ போட்டுக்கிட்டு இருக்காரு. தேசிய பொறுப்பு யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவோட பாஜக இருக்காரா?
ராஜ்யசபா எம்பி மாதிரி சொல்லியிருக்காங்க ஆந்திரால இருந்து.
கே வரல வரல. நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, ஒரு இளைஞரை வந்து நீங்க வரவேற்பீங்க அப்படின்னா கூட இருந்த இளைஞர்களுக்கு என்னென்ன பண்ணியிருக்கீங்க? நீங்க லிஸ்ட் சொல்லுங்க மேம். எத்தனை இளைஞர்களுக்கு நீங்க என்னென்ன கொடுத்து அவங்க என்னென்ன சாதிச்சிருக்காங்க? அந்த கட்சியில இருந்து யாரும் வெளில வரலையா? அண்ணாமலை அவர்களை மாத்தும் போது இந்த கட்சி கொடியை நான் அவுக்குறேன்னு சொல்லி போட்ட இளைஞர்கள் போஸ்ட் எத்தனை பார்த்துருக்கீங்கல்ல? இந்த பிளாக்ல இந்த கார்ல இருக்காது, நான் அண்ணாமலை வந்தாதான் திரும்ப நான் பாஜகன்னு சொல்லுவேன் வெளியிலன்னு சொல்லி போஸ்ட் எவ்வளவு பேர் போட்டாங்க. இது எல்லாமே டிசெண்டன்ட்டுங்க. இவங்க வந்து ஒரு சின்ன ஒரு நம்பர் இருப்பாங்க எல்லா கட்சியிலுமே. அதை எடுத்து நம்ம யாரும் பேசவே இல்லை. இன்னைக்கு இதை எடுத்து பேசுறோம் அப்படின்னா அப்ப தவெக அவ்வளோ பெரிய பிரைமரி ஃபோர்ஸா, இல்ல வைஷ்ணவி அவ்வளோ முக்கியமா, இல்ல ஒரு தவெக மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டை இப்படி பெருசா பூத கண்ணாடி வச்சு பேச வேண்டிய தேவைக்குள்ளா இருக்கிறோமா? இப்போ எனக்கு கேள்வி வருமா வராதா? இதுக்கு பின்புலத்துல ஒரு அரசியல் கட்சி இருக்கு, திமுக சொல்லி நீங்க கேட்கறீங்க, இல்ல பாஜக சொல்லி அவங்க போனாங்க, நான் கேட்பேன்ல, இருக்கலாம். அதனால இதெல்லாம் பொருசுப்படுத்தாதீங்க. அரசியல்ல சாதிக்க வந்தவங்களுக்கு பொறுமை மிக அவசியம். அந்த பொறுமை இருந்துச்சுன்னா திறமைக்கு ஏத்த அங்கீகாரம் கண்டிப்பா கிடைக்கும். அது எவ்வளவு பேர் அழுத்தினாலும் ஒரு பாட்டுல கூட வருமே, மூன்றாம் பிறை மெல்ல மெல்ல வெண்ணிலவாய் மின்னுவதை மின்மினிகள் தடுத்துடுமா. நீ வெண்ணிலவா இருந்தா மின்னும், நீ மின்மினியா இருந்தா பறந்துடுவ. அதை நீ வெயிட் பண்ணி நீ தான்ப்பா ப்ரூவ் பண்ணணும். நீங்க வந்து விஜய் சாரோட ஒரு ஒர்க்கோட ஆர்க்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவா இருக்கும். குற்றம் சாட்டுறது மட்டும், இல்லாட்டி வந்து கூட்டணி அமைக்கிறது, வெறுமனே மேடை போட்டு பேசுறது, பிரஸ் மீட் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல விஜய் சார் வந்து பெருசா இன்ட்ரெஸ்ட் காட்டுறதே இல்லை. அதை தான் பெரிய ஒரு குற்றச்சாட்டா கட்சி ஆரம்பிச்சுன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. எப்போ களத்துக்கு வருவார், எப்போ வந்து மக்களை சந்திப்பார், எப்போ ப்ரெஸ் கொடுப்பார், ப்ரெஸ் மீட் கொடுப்பார், இந்த மாதிரி கேள்விகள் தான் நிறைய இருந்துகிட்டே இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அரசியல் பார்வை என்னன்னா, விஜய் வந்து எப்படி யோசிக்கிறாருன்னா, மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை எங்க இருந்தா செய்ய முடியும், அதுக்கு என்ன பண்ணா அந்த பொசிஷனுக்கு வர முடியும், அதுக்கு என்ன வேலையோ கிரவுண்ட் லெவலில் வந்து பூத் கமிட்டி வாலண்டியர்ஸை தமிழ்நாடு ஃபுல்லாக உண்டு பண்ணணுமா, அவங்களை கற்பிக்கணுமா, அதை செய்வோம். கட்சியை கட்டமைக்கணுமா, அதை செய்வோம். எலெக்ஷன் நெருக்கத்தில் போகும்போது மக்களை சந்திப்போம், நல்ல மேனிஃபெஸ்டோ கொடுப்போம், இவங்களிருந்து எப்படி மாற்ற போறோன்றதை சொல்லுவோம், இந்த கட்சிக்கான கொள்கைன்னு என்ன சொல்லுவோம், இதெல்லாம் சொல்லிட்டாரு.
இல்லை, நீங்க சொல்றது எலெக்ஷன் வரும்போது தான் மக்களை சந்திப்போங்கிறீங்க.
ஆனா இந்த தேவை ஏற்படும் போது இப்போ மக்கள் இப்போ விஜய் ஒரு ஷூட்டிங் போனாலே அங்கே எவ்வளோ அசௌகரியங்கள் ஏற்படுதுன்னு நம்ம லைவாக பார்க்குறோம். இதை வந்து ஹேபிச்சுவலாக, அதாவது ஒரு மக்களை வந்து ஒரு ஃபேம்காக மட்டும் சந்திக்காம இந்த தேவை ஏற்படும் போது, நான் இதுக்கு இந்த கேள்விக்கு இப்படி ஒரு பதில் சொன்னால் உங்களுக்கு மேபி மெட்டரா புரியும். தமிழகத்தில் பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே பல மேடைகளில், பல ஆயிரக்கணக்கான மேடைகளில் பல ஆயிரக்கணக்கான பாசிபிலிட்டிஸும் குற்றச்சாட்டுகளையும் முன் வச்சு பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு சீமான். அவர் வந்து ஒரு அலையன்ஸ் போல அந்த அந்த ஸ்டாண்டை நான் பெரிதும் பாராட்டுறனாலும் அந்த ஸ்டாண்டு அவருக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பாக இருந்திருக்கு. இவ்வளோ பேசியிருக்காரு, ரொம்ப அழகாக பேசுவார். அவர் பார்க்காத பிரஸ் இல்லை, அவர் அட்ரஸ் பண்ணாத மைக் இல்லை, எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்றாரு அப்படின்றத ஒரு குற்றச்சாட்டாவே அண்ணாமலை அவர்கள்லாம் முன் வச்ச நாள் உண்டு. இப்போ இவ்வளவு வேலை பண்ணி இவ்வளவு பிரஸ்ஸை சந்திச்சு அவரால் என்ன வந்து முடிச்சிட முடிஞ்சிச்சு? அவர் கட்சியிலேருந்து நாலு எம்எல்ஏ உண்டு பண்ண முடியல இன்னைக்கு. அந்த ஒரு தோல்வி, அந்த ஒரு தள்ளி போகிற சக்சஸ் வந்து அவருடைய கட்சிக்குள்ள பிளவுகளையும் டிசெண்டன்சி உருவாக்கியிருக்கா இல்லைங்களா? பல பேர் கட்சி விட்டு போனதில் ஒரு முக்கியமான காரணமாக சொல்லியிருக்காங்களா இல்லைங்களா? அப்போ எது கவுண்ட்ஸ், what counts? நீங்க டேபிளுக்கு என்ன கொண்டு வரீங்க? ரிசல்ட் மட்டும்தான். இந்த ஸ்கூலுக்கு டெய்லி காலைல எட்டு மணிக்கு வர்றது, டெய்லி ப்ரேயரில் நின்று எல்லாருக்கும் பாட்டு பாடி காட்டுறது, கிளாஸில் பெருக்கிறது, டெய்லி நீட்டாக ஷர்ட்டு போடுறது, இதெல்லாம் பண்ணலாம், இதெல்லாம் முக்கியம். கடைசியில் மார்க் போர்டு எக்ஸாமில் எவ்வளோ எடுத்தோன்றது தான் ரொம்ப முக்கியம். அதுதான் அங்கே பர்பஸ். என்ன பண்ணி ஜெயிச்சு இங்கே மாற்றத்தை சொல்லிக்கிட்டே இல்லாமல் செஞ்சு காட்டுறதுக்கு ஒருத்தர் ட்ரை பண்ணுறாங்கன்னா அந்த டைப் ஆஃப் அரசியல், ஒரு கல்ட்டு பாலிடிக்ஸையும் நம்ம வரவேற்க தான் வேணும், வெயிட் பண்ணி பார்க்க தான் வேணும். அவர் பேசலை, அது ஒரு குற்றச்சாட்டு. அவர் மைக்கை பார்க்கல, அது ஒரு குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டுக்களை நான் ஏற்றுக்கிறதா இல்லை. அவர் பர்ஃபார்ம் பண்ணலை, அவர் பவருக்கு வந்துட்டு செய்யலை, இல்லை பவருக்கு வர்றதுக்கு எத்தனைக்கல அப்படின்னா அந்த கேள்வி கேட்போம். இன்னைக்கு இதெல்லாத்தையும் விட்டுட்டு இவர் ஒரு நியூஸ்ல ஒரு சகாயம் சார் விஷயத்த சொன்னோடனே நியூஸ்லேயே வந்து விஜய் ரெஸ்பாண்ட் பண்ண எதிர்பார்க்கறது வந்து ரொம்ப அபத்தம். பின்னாடி பேசலன்னு உங்களுக்கு எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக தெரியும். அவர் தாவேக்காக்குள்ள போறதுக்கே வாய்ப்பு இருக்குன்னா பேசாம இருப்பாங்களா? ஸோ அதுக்கு என்ன சட்ட போராட்டமோ? ஏன்னா விஜய் சார் இதுக்கு முன்னாடி கூட இந்த வக்ஃபு போர்டு விஷயத்துக்கு ஒரு கேஸ் போட்டு அந்த கேஸ்ல இருந்து வெர்டிக்ட் வாங்கிட்டு வந்து ஒரு பர்ஃபார்ம் பண்றாங்க. அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை கரெக்டாக பண்றாங்க. அதுக்கு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரா? இல்லை இதை பண்ணிட்டோன்னு சொல்லி அதை தூக்கி மார் மேல தோல் மேல வச்சுக்கிட்டாரா? இல்லை, பண்ண வேண்டிய வேலைகளை ம் அதுல ஒரு பர் பர்டிகுலரா
சார், பல கட்சிகள் வழக்கு தொடுத்தது. திமுக தொடுத்தாங்க, காங்கிரஸ் தொடுத்தாங்க, அதுல தாவேக்கம் ஒண்ணு. நீங்க மறுபடியும் தவெக கொடுத்ததுனால தான் இந்த வக்ஃபுல வந்து ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சுங்கிறத கிளைம் பண்ணக்கூடாது.
என் கேள்வி இல்லை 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 நான் தவெக கொடுத்ததுனாலன்னு சொல்லலை, யார் யாரெல்லாம் கிளைம் பண்ணுதுன்னு கேட்குறேன். கிளைம் பண்ணாரா தவெக?
அப்போ பண்ற வேலையை பண்ணிட்டு அதை கிளைம் பண்ணாம இருக்கிற ஒரு கேரக்டர் புரியுதுங்களா உங்களுக்கு? அதுதான் விஜய் சாரோட கேரக்டர். அவர் பர்ஃபார்ம் பண்றாரு, அதை வெளியில தம்பட்டம் அடிச்சுக்கல. அந்த வகையில் அவர் சகாயம் கூடவும் பேசிக்கிட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்களுடைய ஒரு ரோலுங்க இது. அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதும், இதை சட்ட போராட்டத்தை கரெக்டாக கண்டு போய் அதை தீர்ப்பு வாங்கி கொடுக்க வேண்டியதும். அதை விட்டுட்டு இப்ப கட்சி ஆரம்பிச்ச விஜய் சார் வந்து உடனே துப்பாக்கி படத்துல வர மாதிரி துப்பாக்கி தூக்கிட்டு வந்துட்டு காப்பாத்து, நீ போய் சட்ட போராட்டத்துல கத்தி போராட்ட படத்துல வர மாதிரி பண்ற மாதிரி இருக்கு. நீங்க கேள்வி கேட்கறது பண்ண வேண்டியது யாரு? யாரோட ரோல் இது? திமுக பண்ணணும், இல்ல பாஜக பண்ணணும். நீங்க தாவேக்காவை நோக்கி கேள்வி கேட்கணும் போதே உங்களுக்கு புரியுது இல்லைங்களா? நமக்கு எல்லாத்துக்கும் தவெக கேட்டுடணும், எல்லாத்துக்கும் விஜய் சார் என்ன பண்ணான்னு கேட்டுட்டோம்னா திருப்தியா போய் தூங்கிடும்ன்ற மாதிரி இருக்கு. அது அப்படி இல்லைங்க. பண்ண வேண்டியவங்க பண்ணா போதும், இல்ல பண்ண வேண்டிய இடத்துக்கு வரும்போது அவர் பண்ணுவாரு. இப்ப பண்ணலன்றதும் நமக்கு கன்ஃபார்மாக தெரியாது.
சார் பார்ப்போம் சார், நீங்கள் சொல்கிற மேஜிக்லாம் நடக்குதான்னு தேர்தல் களத்தில். நாங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் பொறுமையாக பதிலளிச்சவங்களுக்கு மிக்க நன்றி sir.
Thanks for having.